அன்புள்ள யூடியூப் நேயர்களுக்கு பூர்ணிமா வணக்கம் கூறிக்கொண்டு, வாழ்க பாரதம், வெல்க நமது இராணுவம், ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய் என ஆரம்பிப்பதில் பெருமகிழ்வு கொள்கின்றேன். என்ன திடீரென்று வாழ்க பாரதம் என்றும் வெல்க இராணுவம் என்றும் பாரத் மாதா கி ஜெய் என்றும் மூட்டைசாமி என்ற சர்க்குருவின் பகுதியை விட்டு இவர் விலகிச் செல்கிறாரே என்று தாங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக விலகிச் செல்லவில்லை. குரு சொன்ன அந்த வழிக்குள் தான் நடந்து கொண்டிருக்கிறேன். சமூகத்தில் எந்த அவலங்கள் நடந்தாலும் அதனை சுட்டிக்காட்ட வேண்டும், எந்த விதமான நல்வினைகள் நடந்தாலும் அதனை பாராட்ட வேண்டும் என்று குருநாதர் அவர்கள் ஏற்கனவே எங்களுக்கு 1999 இருந்து அறிவுறுத்தி கொண்டே வந்தார். அந்த அறிவுறுத்தலின்படிதான் இப்பொழுது நான் இந்த பாரத் மாதா கி ஜெய், அந்த வாழ்க இராணுவம், வெல்க இராணுவம், வாழ்க இந்தியா என்ற இந்த கோஷத்தை முழக்குகின்றேன். அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் நமது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சுவிட்சர்லாந்து என்று சொல்லக்கூடிய அந்த காஷ்மீர் பகுதியில் பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பொன்று அப்பாவி பொதுமக்களான சுற்றுலா பயணிகளில் ஆண்களை மட்டும் ஈவு இரக்கமில்லாமல் பெயர் கேட்டு, இந்துவா என்று ஜாதி மதம் கேட்டு சுட்டு கொன்றிருக்கிறார்கள். இதில் வீரம் வேறு பேசியிருக்கிறார்கள். பெண்களை சுட்டுக் கொல்வது எங்களுக்கு வழக்கமில்லை, உங்கள் பிரதமர் மோடியிடம் போய் சொல் என்று வேறு சொல்லியிருக்கிறார்கள். நமது பெண்களெல்லாம் குங்குமம் இழந்து கட்டிய கணவரை, உடன் பிறந்த சகோதரரை, பெற்ற மகனை இழந்து அப்பொழுது 28 குடும்பங்களும் தவித்து கொண்டிருந்தன. இது ஒரு மத ரீதியான தாக்குதல் மட்டுமல்ல என்பதை நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் தனது உரையாற்றலின் போது சுட்டிக்காட்டியிருந்தார். இது ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல் என்று அடிக்கோடிட்டு குறிப்பிட்டிருந்தார். ஏன் அவ்வாறு அவர் அடிக்கோடிட்டு குறிப்பிட்டிருந்தார் என்று தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இந்தியா என்பது பல மொழிகள் பேசுபவரை, பல மதங்கள் உள்ளடக்கியோரை, பல மதங்களைச் சேர்ந்தோரை, பல்வேறு விதமான சமூகத்தினரை உள்ளடக்கிய ஒரு கூட்டமைப்பாகும். அதாவது அந்த கூட்டமைப்பின் ஒற்றுமை என்பது நமது ஜனநாயகத்தில் நிலைத்து நிற்கின்றது. உலகின் மிகச்சிறந்த ஜனநாயக நாடு என்று நாம் போற்றப்படுவதற்கு இதுவே மிக முக்கிய காரணியாகும்.
இந்தியாவில் இந்துக்கள் மட்டுமல்ல, முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், இன்னும் எத்தனையோ எத்தனையோ மதத்தினர் சந்தோஷமாக, சுதந்திரமாக, ஜனநாயக உரிமையோடு, ஓட்டளிக்கும் உரிமை மட்டும் பெறாமல் ஜனநாயக உரிமையோடு தங்கள் மொழி, மதம், இனம் இவற்றை பாதுகாத்து கொண்டு சுதந்திரமாக தங்கள் தொழிலை, வேலையை, படிப்பை, சமூக வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டு சந்தோஷமாக இருக்கும் பொழுது அந்த தீவிரவாத பாகிஸ்தான் தீவிரவாத அந்த பயங்கர கும்பல் ஒவ்வொரு ஆணையும் பெயரை கேட்டு, உன் பெயர் என்ன, நீ என்ன இந்துவா, இந்து என்றால் நெற்றிப்பொட்டில் சுடுகிறேன் வாங்கிக்கொள் என்று சுட்டுவிட்டு அவர்கள் மனைவியரிடமோ இல்லது சகோதரிகளிடமோ போய் சொல் என்று திமிராக பேசியிருக்கிறார்கள் என்றால் இந்தியா என்ன இழுப்பை பூக்கு சர்க்கரையா? கண்டவர்களெல்லாம் சுட்டுத் தள்ளுவதற்கு இது என்ன வந்தேரிகள் குடியேறும் நாடா? இதற்கு தலைவன் என்று ஒருவர் இல்லையா? இதனை எதிர்ப்பவர் யாரும் இல்லையா? இந்த காட்டுமிராண்டித்தனத்தை யாருமே பொறுத்து கொள்ளாத இந்த அதிபயங்கர செயலை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பதுதான் நமக்கு அழகா? அரசியல்வாதிகளே, தாங்களெல்லாம் நீட்டி முழக்குகிறீர்களே, மதம் பார்த்து பாகிஸ்தானை தாக்கக்கூடாது, மதம் பார்த்து பாகிஸ்தானின் இடங்களை தகர்க்கக்கூடாது என்று எல்லாம் சொல்கிறீர்களே, அவர்கள் பெயரை கேட்டு மதம் கேட்டு நமது சகோதரர்களை கொன்றார்களே, அப்பொழுது எங்கே சென்றது உங்கள் அரசியல் அறிவு? வெட்கமாக இல்லை உங்களுக்கு? இது அவமானமாக இல்லை? பாரத மாதாவின் சகோதரர்கள் அனைவரும் வெட்கி தலைகுனிய வேண்டிய செயல் அல்லவா நீங்கள் கேட்கும் இந்த கேள்வி? அப்படி என்ன நாங்கள் அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக துரோகம் செய்து விட்டோம் என்று ஆளும் அந்த பிரிவினர் கேட்கும் அந்த கேள்வி சரிதானே? அதாவது நமது பாரதம் மிக நீண்ட அகண்ட தேசமாகும். மிக அகண்ட பாரதம் என்று பாரதியே பெருமைப்பட்டு பாடியுள்ள பாரதமாகும். இந்த அகண்ட பாரதம் ஒரு காலத்தில் மிலேச்சியர்களுக்கு அடிமைப்பட்டு, ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டு, டச்சுக்காரர்களுக்கு அடிமைப்பட்டு, அதற்கு முன்னால் முகலாயர்களுக்கு அடிமைப்பட்டு, லோடி வம்சத்தினருக்கு அடிமைப்பட்டு பலரும் இங்கு வந்து நமது செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு அவர்கள் மதத்தை வலியுறுத்துவதற்காக நம் மீது கட்டாயமாக மத திணிப்பை திணித்து நமது மதத்தை குலைத்து சதி செய்து நமது மத சின்னங்களை எல்லாம் அழித்து அவர்களது மத சின்னங்களை எழுப்பினார்களே, அப்பொழுதெல்லாம் இந்த கேள்வி வரவில்லையா? அவர்களை இப்பொழுதும் எதிர்க்க வேண்டும் என்ற அந்த திராணி தங்களுக்கு இல்லையா? ஏன் தங்கள் அரசு பதவிகளையும் தங்கள் அமைச்சர் பதவிகளையும் தங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணமா?
நான் கேட்கின்றேன், அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருந்தால் தயவு செய்து இந்தியாவை விட்டுவிட்டு பாகிஸ்தானிற்கு சென்று குடியேறி அங்கு இந்த மாதிரி கேள்வியை கேளுங்கள். அவர்கள் என்ன பதிலை தருவார்கள்? சுட்டு கொன்று விடுவார்கள். அதுதான் அவர்கள் தரும் பதில். அதனால் அரசியல்வாதிகளே, இரட்டை வேடம் பகல் வேடம் போடாதீர்கள். இந்துவாய் இருப்பதை விட இந்தியனாய் இருப்பதே சிறந்தது என்று மோடி சொல்லிய தத்துவப்படி இந்தியனாய் இருக்க முயற்சி செய்யுங்கள். இந்தியனாய் இருந்து கொண்டு எதிரிய நாடான பாகிஸ்தானியர்களை இஸ்லாமியர் என்ற கருத்தில் அவர்களை ஆதரிக்காதீர்கள். இதுவே நான் உங்களுக்கு விடுக்கும் வேண்டுகோள். நமது சுவிட்சர்லாந்து என்று சொல்லக்கூடிய அந்த பகல்காமில் 28 பேரை சுட்டு கொன்றுவிட்டு அட்டகாசம் செய்த அந்த லக்ஜர் இ தொய்பா என்ற அந்த தீவிரவாத அமைப்பு பாகிஸ்தானில் சுதந்திரமாக செயல்பட அந்த நாட்டு அரசே, அந்த நாட்டு இராணுவ தளபதி முனீச்சே, அந்த நாட்டு பிரதமர்களே துணையாக இருந்திருக்கிறார்கள் என்பது இப்பொழுது உலகெங்கும் வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. ஏனென்றால் அந்த தாக்குதலை நடத்திய அந்த தீவிரவாத முகாம்கள் 9 மீதும் 8ஆம் தேதி என்று நமது இந்திய இராணுவமானது 9 நிலைகளில் மிக பெரும் தாக்குதலை நடத்தி அந்த தீவிரவாத இயக்கங்களை எல்லாம் கிட்டத்தட்ட 100 பேர் வரை அழித்தது. ஆனால் நமது இராணுவம் செயல்பட்டு அழிக்கும் போது பாகிஸ்தான் பொதுமக்களுக்கோ, பாகிஸ்தானில் உள்ள நம்ம இஸ்லாமிய சகோதரர்களுக்கோ, பாகிஸ்தானில் உள்ள மற்ற சொத்துக்களுக்கோ எந்தவித சேதமும் விளைக்காமல் நம்மை பழிவாங்கியவர்களை மட்டுமே அது பழிவாங்கியது. பழிவாங்கப்பட்டவர்கள் உடல் சிதறி அவர்கள் கட்டிடங்கள் உருக்குலைந்து சொத்துக்கள் சின்னாபின்னப்பட்டு கிடந்தபோது அந்த தீவிரவாத இயக்கத்தைச் சேர்ந்த ஒருவன் பாகிஸ்தான் படைத்தளபதியோடு இணைந்து கொண்டு இதை இறுதிச் சடங்குக்கு வருமாறு அனைவரையும் அழைக்கின்றான் என்றால் அந்த பாகிஸ்தானியர்கள் எவ்வளவு பெரிய எதிரிகள் நமக்கு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாமியர் என்ற காரணத்துக்காக எதிரிகள் அல்ல. நமது எதிரி நாடு பாகிஸ்தான், நாம் வளரவே கூடாது என்று நினைக்கின்ற பாகிஸ்தான், நமது காஷ்மீரை ஆக்கிரமிப்பு செய்த பாகிஸ்தான், நமக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பாகிஸ்தான், இன்னும் பக்கத்து பக்கத்து நாடுகள் பங்களாதேஷ் போன்ற நாடுகள், சிலோன் போன்ற நாடுகள், இவையெல்லாம் சீனாவின் தூண்டுதலின் பேரிலும் அமெரிக்காவின் அணு ஆயுத அந்த ஆயுத விற்பனை தூண்டுதலின் பேரிலும் நம்மை இவ்வாறு பலவிதமாக நெருக்குகின்றது. அந்த நெருக்குதல் உந்துதலின் விளைவே பாகிஸ்தானில் அந்த தீவிரவாத இயக்கம் பன்னெடும் காலமாக சோறு போட்டு அவர்களாலே வளர்க்கப்பட்டு இப்பொழுது நம் மீது கடந்த சுதந்திரம் பெற்ற ஆண்டிலிருந்து ஏவி விடப்படுகிறது. இதனை எத்தனை காலம்தான் பார்த்து கொண்டிருப்பது? கடைசியில் இறுதியில் நமது பாரத பிரதமர் மதிப்பிற்குரிய பாரத பிரதமர்கள் மோடிஜி அவர்கள் ஒரு மிகப்பெரிய முப்படை தளபதிகளோடு ஆலோசனை நடத்தி, அமைச்சரவை கூட்டத்தோடு ஆலோசனை நடத்தி, எதிர்க்கட்சி தலைவர்களோடு ஆலோசனை நடத்தி, அரசியல்வாதிகளோடு ஆலோசனை நடத்தி, நமது உளவு பிரிவைச் சேர்ந்தவர்களோடு ஆலோசனை நடத்தி, வெளியுறவு தூதுவர்களோடு ஆலோசனை நடத்தி மிக நீண்ட ஒரு முடிவை அமைதியாக எடுத்தார்கள். 8ஆம் தேதி இரவு அந்த தீவிரவாத முகாம்கள் 9ம் சரியாக இரவு 1 மணி முதல் 1:30 மணிக்குள் அரை மணி நேரத்திற்குள் நமது ஏவுகணைகள் மூலமாகவும் நமது போர் விமானங்கள் மூலமாகவும் அடித்து தகர்த்து நொறுக்கப்பட்டன. நொறுக்கப்பட்டதில் நம்மை பாதித்த அந்த தீவிரவாதிகள் இறந்துபட அவர்களுக்கு இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள அந்த பாகிஸ்தான் படைத்தளபதியோடு சேர்ந்து கொண்டு பாகிஸ்தான் பிரதமரும் அழைப்பு விடுகின்றார், தீவிரவாதிகளும் அழைப்பு விடுகின்றார்கள். அவ்வளவு பெரும் கூட்டம் அங்கு கூடுகிறது என்றால் இந்த பாகிஸ்தானியர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? கிரிக்கெட்டில் மட்டுமா இவர்கள் நமக்கு எதிரி? கிரிக்கெட் இல்லை, அவர்கள் தறிகட்டு சென்ற காரணத்தால் மொத்த எதிரியே நமக்கு அவர்கள்தான். இதனை போல் எத்தனையோ எதிரி நாடுகள் அருகருகே நம்மை சூழ்ந்து கொண்டுதான் உள்ளன. நாம் பாரத அன்னையை காப்பாற்ற வேண்டுமென்றால் நாம் அனைவரும் ஒற்றுமையாக கைகோர்த்து நமது எதிரிகளை இருந்த இடம் தெரியாமல் ஆக்க வேண்டும். அதனையே மோடி அவர்கள், பிரதமர் மோடிஜி அவர்கள், மரியாதைக்குரிய பிரதமர் மோடிஜி அவர்கள் செய்தார்கள். இதனை சங்கிகள் செயல் என்றும் கேலி செய்கிறீர்களே. இருப்பது இந்தியா, பிறந்தது இந்தியா, சாப்பிடுவது இந்தியாவுக்கு எதிராக கோஷம் போடுகிறீர்கள். கிரிக்கெட்டில் மட்டும் கோஷம் போடுவதில்லை, இப்பொழுது பாகிஸ்தான் என்று எதிரி நாட்டுக்கு ஆதரவாக கோஷம் போடுகிறீர்களே. உனது குரான் அப்படித்தான் சொல்லி இருக்கிறதா? குரான் அப்படி சொல்லவே இல்லையே, தீவிரவாதத்தை ஆதரிக்கவில்லை. இதற்கு முழுமையான ஒரு நல்ல சாட்சி Saudi Arabia, United Arab Emirates என்ற கண்ட்ரிகள் அனைத்தும் பாகிஸ்தானுக்கு உதவ மறுத்துவிட்டன. பாகிஸ்தான் தன்னுடைய அந்த ஐபிஎல், நமது ஊரில் நடக்கும் ஐபிஎல் மாதிரி பாகிஸ்தானில் நடக்கும் அந்த உள்ளூர் கிரிக்கெட் போட்டியை சார்ஜா மைதானத்தில் நடத்த அனுமதி கேட்டபோது அவர்கள், நாங்கள் இந்தியாவிற்கு எதிரியாக விரும்பவில்லை, தாங்கள் இனவாத மதவாத நாடு, தாங்கள் தீவிரவாத நாடு, அதனால் உங்களை ஆதரிக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். அமெரிக்காவும் கைவிரித்து விட்டது. ரஷ்யா நமக்கு எப்பொழுதும் ஆதரவு. இப்பொழுது இன்னும் பல நாடுகள் நமக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டே வருகின்ற காரணத்தால் அந்த இஸ்லாமிய நாடுகளும் அவர்கள் தங்கள் நேர்மையை காட்ட பாகிஸ்தான் தவற்றை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்பதை வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறார்கள். எத்தனையோ அரசியல்வாதிகள், எத்தனையோ பிரபலங்கள் எல்லாம் அந்த பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் செய்கிறீர்களே, இந்திய இராணுவத்திற்கு சப்போர்ட் செய்யாது தவறு என்று தங்களுக்கு தெரியவில்லையா? அது தேச துரோகம் என்று சொல்லப்படவில்லையா? அது தேச துரோக குற்றச் செயல் என்று உணர்த்தப்பட்டால் தாங்கள் கைது செய்யப்படுவீர்கள், தாங்கள் வாழும் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். இது போகட்டும், இந்த வாழ்க்கையை தாங்கள் போய் பாகிஸ்தானிலோ சைனாவிலோ அமெரிக்காவிலோ ரஷ்யாவிலோ வாழ முடியுமா? அப்ப என்ன வந்தேரிகள் நாடா என்று நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேட்டதில் என்ன தவறு இருக்கிறது?
நமது மோடிஜி அவர்கள் சொன்னதில் இது மதத்திற்கு எதிரான தாக்குதல் அல்ல, இந்தியாவிற்கு எதிரான தாக்குதல் என்று சொன்னது என்ன தவறு இருக்கிறது? அப்படிப்பட்ட நிலையில் இன்று நமது பாரத இராணுவமானது பல்வேறு விதமான தரைப்படையோடும் கப்பல் படையோடும் விக்ராந்த் ஏவுகணை தாங்கிய அந்த விமானப்படையோடும் நமது எதிர்நிலைகளை குண்டு வைத்து தகர்த்து கொண்டிருக்கின்றன. இஸ்லாமாபாத்திற்குள், பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்திற்குள் நுழைந்து விட்டது. கராச்சியின் நிலைகளை கைப்பற்றி விட்டது. லாகூர், ஹைதராபாத், சிண்ட், பஞ்சாப் இன்னும் எத்தனையோ இடங்களை, பாகிஸ்தான் இடங்களை எல்லாம் கைப்பற்றி கொண்டே செல்கின்றது. விமான ஓடுதளங்களை சேதப்படுத்தி விட்டது. இன்னுமே நாம் பொதுமக்களுக்கு எந்த விதமான சேதமும் விளைவிக்கவில்லை. நமது இராணுவம் கட்டுக்கோப்பான இராணுவமாகும். நமது இராணுவ வீரர்கள் மரியாதைக்குரிய இராணுவ வீரர்கள் ஆவார்கள். ஆதலாலே இஸ்லாமியர்கள் மனம் புண்படாதவாறு, இஸ்லாமியருடைய அந்த வழிபாட்டுத்தலம் தாக்கப்படாதவாறு, எதிரிகளை மட்டும், பாகிஸ்தானுடைய இராணுவத்தினரை மட்டும், பாகிஸ்தானுடைய தீவிரவாத இயக்கங்களை மட்டும் தாக்கி கொண்டு முன்னேறி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இரண்டொரு நாளில் கண்டிப்பாக பாகிஸ்தான் நமது கைப்பிடிக்குள் வந்துவிடும். நாம் பாரதி கண்ட கனவு போல் அகண்ட பாரதம் என்ற கனவு நனவாகிவிடும். வாழ்க பாரதம், வெல்க பாரதம், வெல்க நமது இராணுவம், பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த் என்ற உணர்ச்சி பூர்வமான முழக்கத்தோடு நமது மக்கள் எல்லோரும் நமது இராணுவத்திற்கு உதவ எல்லையிலே இருந்து அந்த தரைப்படைக்கு வழி அனுப்பி இருக்கிறார்கள். கப்பல் படைக்கு ஆதரவு கரம் நீட்டியிருக்கிறார்கள். விமானப்படைக்கு ராயல் சல்யூட் அடிக்கிறார்கள். அதுபோல் நாமும் எப்பொழுதும் ஒன்றுபட்ட இந்தியராய் ஒற்றுமையுடன் இருந்து, நாம் பல மாநிலத்தைச் சேர்ந்தவர்தான், தமிழர் என்று இருக்கிறோம், அசாமியர் என்று இருக்கிறோம், சிக்கிமைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறோம், ஹைதராபாத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறோம், ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறோம், கேரளாவைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறோம், ஊப்பியைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறோம். ஆனால் ஒன்றுபடும் பொழுது நாம் அனைவரும் இந்துக்கள் மட்டுமல்ல இந்தியர்கள் என்பதை உணர்ந்து கொண்டு தயவு செய்து இந்த விஷயத்தில் அரசியல் செய்யாமல், இந்த விஷயத்தில் மதத்தை பார்க்காமல் நமது எதிரியான பாகிஸ்தானை உருக்குலைத்து சீரழிக்க வேண்டும் என்பதை உறுதி பூண்டு, உறுதி பூண்ட இராணுவத்திற்கு துணை நின்று நமது பாரத மாதாவின் கொடியை பட்டொளி வீசி பறக்கச் செய்ய வேண்டும் என்று அன்புடன் வேண்டி குருபாதம் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். கவிஞர் பூர்ணிமாசுந்தரம். நன்றி, வணக்கம்.